நம்ம மாடித்தோட்டம் ஆரம்பித்து 21 மாதம், அதாவது 1.75 வருஷம் ஆகுது. முதல்ல ஆரம்பிக்கும்போது நானும் ஒரு 10 தொட்டி போல் தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு 50 தொட்டிக்கு மேலேயும் வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன தொட்டியாக இருந்ததெல்லாம் சில எல்லாம் அந்த செடியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி கொடி வகை காய்கறிகளுக்கெல்லாம் நல்லா அகலமான ஆழமான தொட்டியில் போடும்போது மட்டும்தான் நமக்கு நிறைய காய்களும், அதே மாதிரி மரத்துக்கும் பெரிய தொட்டிகளில் வைக்கும்போது மட்டும்தான் நமக்கு பழமும் நல்லா கிடைக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு பாக்ஸ் கிடைக்கிது. அந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை வாங்கிட்டு வந்து அதில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம காய்கறி செடிகளே இந்த மாதிரி அகலமான தொட்டிலையும் ஆழமாக இருக்கிற தொட்டிலையும் வைக்கும்போது அந்த செடி கூட மரமாக தெரிகிற மாதிரி வளருது. நம்ம ஹைட்டை விட உயரமாகவே வளருது. அதனால் எப்பயுமே நம்ம தேர்ந்தெடுக்கும்போது ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்குதுன்னா அந்த செடிக்கு நீங்கள் அகலமாகவும் ஆழமாகவும் இருக்கிற தொட்டியாக பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் செடியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு அடி வளர்ந்தவொடனே அதை உடச்சி விட்டோடனே பக்கத்தில் கிளைகள்லாம் வளர்ந்து நல்லா அடர்த்தியாக வளருது. இது கருமஞ்சள். ஒரு செடிக்கு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனா மட்டும் பத்தாது, தேவையான நேரத்தில் உரமும் பூச்சி விரட்டியும் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த 3 சத்தும் சரியாக இருக்கணும். மழை பெஞ்சதுக்கப்புறம் நம்ம செடியை சரியாக கவனிக்க மாட்டோம், ஒரு 2 நாள் தண்ணியும் ஊற்ற மாட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஊற்றும்போது அதில் இருக்க அந்த சத்தெல்லாம் வெளியே போயிருக்கும். அதுக்கு நம்ம கண்டிப்பாக பொட்டாசியன்ற சத்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் செடியை வந்து மஞ்சள் கலரில் மாறாமல் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும். வாரத்துக்கு ஒரு நாள் மீன் அமிலம், அப்புறம் முட்டை கரைசல், பூ எடுக்கும்போது தேமோர் கரைசல் இது மாதிரி கொடுக்கணும். அது மாதிரி வீட்டில் காய்கறி கட் பண்ணது போக காய்கறி கழிவு வேஸ்ட்டெல்லாம் ஊற வச்ச தண்ணி இல்லை அதை வந்து இந்த செடி இருக்கிற தொட்டியிலேயே நம்ம மண்ணை தோண்டி அதில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் வச்சிட்டோன்னா அது ஒரு வாரத்தில் 10 நாள்லேயே நல்லா அந்த இடத்த திரும்ப நீங்கள் தோண்டி பார்க்கும்போது உங்களுக்கு காய் அந்த வேஸ்ட்டெல்லாம் நல்லா மக்கி போயிருக்கும். அந்தளவுக்கு நம்ம வெளியே உரத்துக்கு காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே இருக்காது. நம்ம வீட்டில் அன்னாடைக்கு கிடைக்கிற காய்கறி கழிவு வேஸ்ட்டையே நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். இயற்கையை நம்ம கொஞ்சம் கவனித்தாலே போதும், இயற்கை நமக்கு கை நிறைய பலன் கொடுக்கும். அதே மாதிரி வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், நான் இந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் இந்த மாதிரி பெரிய பேக்கில் வச்சுருக்கேன், இந்த பெரிய இதில் வச்சுருக்கேன். இது வந்து அகத்தி.
அகத்தியெல்லாம் நல்லா மரம் மாதிரி உயரமாக வளர்ந்துருக்கு. வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா அது வெண்டைக்காய் செடின்னே சொல்ல மாட்டோம், நம்ம ஹைட்டை விட உயரமாக வளர்ந்துருக்கும். அது ஒரு 2 அடி வளர்ந்த உடனே 3 அடி வளர்ந்த உடனே நான் கட் பண்ணி விட்டேன். அதனால் நிறைய பக்க கிளைகள், ஒரு செடியிலேயே 10 காய்களுக்கு மேலே எனக்கு கிடைக்கிது. சில டைம் இந்த காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போடுற கொட்டை அந்த இதெல்லாம் கூட தானாக முளைச்சி வருது. இப்போ இது வந்து மாதுளம்பழம், நம்ம காய்கறி வேஸ்ட்டு போடுறோம், அதுலேருந்து கிடைக்கிற அந்த இதுலேயும் நிறைய புது புது செடிகள்லாம் தானாகவே வந்துடுது. நம்ம போடாமையே அதெல்லாம் வந்துடுது. இந்த வெண்டைக்காய் செடியை தான் நான் சொன்னேன் உங்களுக்கு. இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்கேன். இது எத்தனை பக்க கிளைகள் உருவாகி எவ்வளோ நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். இதில் நிறைய வாட்டி நான் ஈல்டு எடுத்துட்டேன். இது வந்து நாட்டு தக்காளி, இது கத்திரிக்காய் செடி. சில கல்யாண வீட்டில் கொடுக்குற, கல்யாண வீட்டுக்கு போனால் கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அப்போது செடி, அந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதையும் இது மாதிரி தொட்டியிலலாம் நட்டி வச்சிடுறது. இயற்கையை நேசிங்க. இயற்கையை வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. அதை நாம் அணு அணுவாக உருவாக்கும் போது மட்டும்தான் உணர முடியும், அனுபவிக்கவும் முடியும். அதனால் இது வெட்டி வேர். ஒரு ஒரு நாளும் மாடி தோட்டத்தில் நமக்கு புது புது அனுபவமும் செய்கிற சின்ன சின்ன தவறுகளும் அதை எப்படி சரி பண்ணுறதுன்றும் நமக்கு இந்த செடிகளை வளர்க்கும்போது தெரியும். இந்த அரளி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டி நான் ட்ரிம் பண்ணி விட்ருப்பேன். இந்த 20 லிட்ரு இதில் தான் வச்சுருக்கேன், பெயிண்ட்டு பக்கெட்டில். இந்த வேப்ப மரம் வந்து காக்கா போட்ட அந்த கொட்டையிலேருந்து வளர்ந்தது தான். இது பப்பாளி. இது எல்லாமே இது மாந்துளிர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மாந்துளிர். இதுவும் இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இதுவும் நான் வெட்டி விட்டதுக்கப்புறம் 2-3 பக்க கிளைகள் உருவாகிருக்கு. இது சக்கரவள்ளி கிழங்கு, வெள்ளைக்கிழங்கு, வெள்ளை சக்கரவள்ளி கிழங்கு. அப்புறம் செடி அவரை, இதுலேயும் நான் ஈல்டு எடுத்திருக்கேன். இப்போயும் நிறைய பூவெல்லாம் வச்சுருக்கேன். வீட்டில் மாடி தோட்டம் போகிறதுனால வாரத்தில் 3 நாள் கீரை, காய்கறி இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அப்புறம் ஒருத்தவங்க ரிலேஷன் வந்து அவங்க வந்து இந்த கருவேப்பிலையோட பழம் கொடுத்தாங்க, அந்த விதை கொட்டை. அந்த பழத்தை கொடுத்த உடனே போட்டிருந்தேன். அந்த அதுவும் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. கற்பூரவள்ளி, அடுத்து நாட்டு ரோஜா.
இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன மரம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து அடுக்கு நந்தியை வெட்டேன். இதுவும் ஒரு டைம் எனக்கு நிறைய பூச்சி அரித்து அந்த இலையவே சாப்பிட்டு அப்படியே அது அவ்வளோதான், அந்த செடி இனிமேல் வரவே வராது அப்படின்னு நினச்சேன். சரி பார்த்தேன், நல்லா ஃபுல்லாக மொட்டையாக ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா தழைஞ்சி வந்துருச்சு. இது நம்ம வீட்டு கற்றாழையில் பூ வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் சின்னதாக எட்டி பார்க்குது. இன்னும் நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் நான் இதை ஒரு தனி வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன்.